தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இன்று நடிகர் விஜய் அவர்கள் tamilaga vetri kalagam என்று தனது அரசியல் கட்சியின் பெயரை அறிவித்துள்ளார். இதனை விஜய் ரசிகர்கள் பயங்கரமாக கொண்டாடி வருகின்றனர். மேலும் நாம் தமிழர் கட்சியினரும் விஜய் அவர்களின் அரசியல் வருகைக்கும் அவரது கட்சி பெயருக்கும் தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் அண்ணன் seeman அவர்களும் நடிகர் விஜய் அவர்களுக்கு தனது வாழ்த்தையும் தனது அறிவுரையும் வழங்கியுள்ளார். அதில் கட்சியின் பெயரில் திராவிடர் என்று இல்லாமல் இருப்பதே பெரிய மாற்றுதான் என்றும், கட்சியின் பெயர் நன்றாக இருக்கிறது என்றும் அண்ணன் seeman அவர்கள் விஜய் அவர்களை பாராட்டியுள்ளார். மேலும் கட்சியின் பெயரை அறிவித்ததோடு மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக களத்தில் நிற்க வேண்டும் என்றும் நடிகர் விஜய் அவர்களுக்கு அண்ணன் seeman அவர்கள் தனது அறிவுரையும் வழங்கியுள்ளார்.
அது பேரு நல்லா இருக்கு, தமிழக வெற்றி கழகம்ங்கிற பேர் நல்லா இருக்கு, அதை வரவேற்கிறேன். ஏன்னா 2-3 பேர் பரிசீலிச்சுட்டு இருந்தாரு, அதுல இந்த பேரை தேர்வு செஞ்சிருக்காரு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுல அந்த திராவிடம்ங்கிற சொல்லு இல்லாததே பெரிய பெரிய மகிழ்ச்சி தான், பெரிய மாறுதல் தான். அதை நான் வரவேற்கிறேன்.
2026 தேர்தலில் போட்டியிட்டா நாம் தமிழர் கூட கூட்டணி வைத்து தேர்தல் சந்திக்கிறது வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இது வரைக்கும்
இல்லை, அது வந்து இப்போ என்ன கேட்குறீங்க, நான் இந்த தேர்தலில் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறேன். அதான் தம்பி தான் முடிவெடுக்கணும். அவர் என்ன நினைக்கிறாருன்னு நாம் சொல்ல முடியாது. அவர் வர்றாருங்கிறது முன்னாடியே உங்களுக்கு தெரியும். வரும்போது தம்பி வரும்போது தட்டி தான் கொடுக்கணும், வாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த களத்தில் கூடுதலாக ஒருத்தர் வந்து வேலை செய்யும்போது அது வலிமை தான்.
ஸோ நடிகர் விஜய்க்கு seeman சொல்லக்கூடிய அறிவுரைகள் ஏதாவது இருக்கா? தேர்தல் இந்த அரசியல் 13 வருஷமா இருக்கிறீங்க, அவர் புதுசாக வராரு, ஏதாவது அறிவுரைகள் இருக்கா? இந்த இதெல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
அதுதான் அவருக்கு, அவர் என்ன கோட்பாடை வைக்கிறாருன்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் பேசணும். தொடங்கும் போது இருக்கிற ஈடுபாடு கடைசி வரை இருக்கணும், தொடரணும். ஏன்னா ஒன்று தான் நான் சொல்ல நினைப்பேன், இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழலில் ஒரு கட்சி ஒரு நடிகருடைய ரசிகர்கள் மட்டும் வாக்கு செலுத்தி வென்று நாட்டை ஆள்வது என்பது சரித்திர புரட்சி ஆயிரும். ஆனால் வெகுவான மக்களை நம்ம இழுக்கணும். எம்ஜிஆருக்கு அது இருந்தது, அதனால் அவருக்கு பொதுவான மக்களின் ஆதரவு இருந்தது. அன்னைக்கு பெரிய வெற்றிடம் இருந்தது. அதனால நம்ம என்ன பண்ணணும், மக்களின் மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனத்தை வெல்லணும், மக்களின் இதயத்துக்கு நெருக்கமாக இறங்கி செல்லணும். அதை செய்யணும். அதை செய்கிறது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்காது. அது ஒரு 4-5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் அது நெருங்க முடியும். அதை செய்யணும். அதை தம்பி செய்வார்னு நான் நம்புகிறேன்.